Hi friends, welcome to Thennelli samayal. Idli தோசைக்கு ஏற்ற வேர்க்கடலை, தேங்காய், தக்காளி வச்சு சிம்பிளாக 2 நாள் 2 விதமான ஹெல்த்தி சைடிஷ் ரெசிபி எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்தோட கொஞ்சம் கடலைப்பருப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 4 to 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட புளிப்பு சுவைக்காக ஒரு 2 மீடியம் சைஸு நல்ல பழுத்த தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் மசிச்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு சீரகம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக நல்ல டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட்டு நல்லா ரிச்சாக இருக்கும், அதனால் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மல்லி இலை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா இது போல் ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம், அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதனால் தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த சட்னி நல்லா கட்டியாக இருந்தாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், நல்ல ஒரு பெருங்காயம் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான தக்காளி வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்குமே நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு வறுத்த verkadalai தான் எடுத்து வச்சுருக்கேன். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் சேர்த்துட்டு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா மிச்ச பொருட்களை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்காக ஒரு 7 to 8 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லா பொருட்களுமே நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரைச்சில்லுக்கும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் நல்ல கலர் மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேங்காயில் சூடு ஏறினாலே போதும். இதில் லைட்டாக புளிப்பு சுவைக்காக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த டேஸ்ட்டை இன்னும் தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா இது போல் ஆறி வந்ததுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும், வேர்க்கடலை நல்லா அரைப்பட்டுறணும். அந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு நார்மலாக எப்படி தாளிப்போமோ அந்த பொருட்களை சேர்த்து நல்லா தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான தேங்காய் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இதையும் இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே இந்த பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.